காரணம் தெரியும். அதையும் இந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்க நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்றுன்னு வச்சு அந்த அஞ்சாம் நம்பரை ஸ்கிப் பண்ணிட்டு ஒன்று அஞ்சு ஒன்றுன்னு வச்சுட்டாங்க. அப்போ அதே மாதிரி ஒன்பது அஞ்சு ஒன்று ஒன்பது அஞ்சு ஒன்று அப்படிங்கிற நமக்கு இங்கே ஃபா இங்கே வந்து நமக்கு ஃபிக்ஸ் ஆயிருச்சு. சரியா? இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இங்கே பாருங்கள், ரெண்டு ஆறு அஞ்சு வந்துருச்சா? அப்போ திரும்ப ரெ ஒன்று ஆறு அஞ்சு வந்துருச்சு. அதே மாதிரி ரெண்டு ஆறு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் இங்கே வந்துருச்சு. அப்போ இதுக்கு அடுத்து நம்ம என்ன வைக்கிறாங்க, என்ன வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கலாம். மேபி அஞ்சாம் நம்பர் கூட திரும்ப வைக்க இருக்குது, ரெண்டாம் நம்பர் கூட திரும்ப வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் ரெண்டாம் லாஸ்ட்டுக்கு ஒரு நம்பராவது உங்களுக்கு கன்ஃபார்ம் நம்பர் கொடுத்துட்டு போயிடுவோம். அது ரொம்ப முக்கியம். நான் இதாக நீங்கள் வீடியோ பார்க்க வர்றீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது உங்களுக்கு உருப்படியாக இருக்கணுமே தவிர நம்ம வந்து ஏமாற்றக்கூடாது. அதனால தான் நம்ம கடைசியில் லாஸ்ட்டில் ஆள் போடாத ஒரு நம்பர் உங்களுக்கு நல்லா வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்ட்டு போயிடுவேன். அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டாக தான் நான் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு நம்பரை கையை காமிக்கிறேன்னா அதை நீங்கள் முயற்சியாவது பண்ணி பார்க்கணும். அதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஒரு நம்பரை நான் கையை காமிக்கிறேன், இந்த நம்பர் வருது அப்படின்னு கையை காமிக்கிறேன்னு நீங்கள் எடுத்து முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வின்னிங் வரும். ஏன்னா நானும் உங்களை மாதிரி ரொம்ப க நிறைய தேடுதல் வேட்டையில் இறங்கி தானே கொடுக்குறேன். கண்டிப்பாக நானும் அது ஏன்னா நீங்கள் தேடுதல் வேட்டைங்கிறத விட ஒரு அனுபவம் வேணும் இல்லையா? இப்போ ஒரு விஷயத்தில் நமக்கு அனுபவம் இருந்தால் தானே அதுலேருந்து இப்போ நீங்கள் ஒரு ரோட்டில் போகிறீங்க, கூகுள் மேப்பை நம்பி போக முடியுமா? போக முடியாது இல்லையா? ஆனால் இதே நீங்கள் ஒரு நூறு வாட்டி நான் ஐம்பது வாட்டி அந்த ரோட்டில் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரோடு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிதானத்தில் இருட்டுக்குள்ளே போனால் கூட நித நிதானத்திலே போயிடலாம் இல்லையா? நிதானத்தே அந்த ரோடுக்கு இப்படி இப்படி தான் வரும் ரோடு, இப்படி வளையும் அப்படி வளையும் இப்படி போகும் அப்படி போகுன்ட்டு போயிடலாம் இல்லையா? அது மாதிரி தான் இப்போ நம்ம ரொம்ப நாளாக இப்படியே guessing பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இப்போ நமக்குன்னு ஒரு ரூட்டு தெரியும். இந்த கம்பெனிக்காரங்க இப்படி ஆடுவாங்கங்கிற ஒரு ரூட்டு தெரியும். அப்போ அந்த ரூட்டை பிடிச்சி போனாலே ஓரளவுக்கு நம்ம ஜெயிச்சிட முடியும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம சொல்கிறோமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னா இப்போ நாளைக்கு மறுபடியும் ரெண்டாம் நம்பர் இங்கே வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஆனால் இருக்கும், இருக்கலாம் வாய்ப்பு வந்து நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஆறு ரெண்டு அப்படிங்கிற நம்பரை தூக்கி கொண்டு நாங்கள் வைக்கலாம் இல்லையா? அறுநூற்றி ஆறு அஞ்சு ரெண்டு அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர், ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் மறுபடியும் மேலேருந்து ஆடுற மாதிரி மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குது. அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அந்த ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா எனக்கு அந்த மடத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்சாக இருக்கும், நிறைய பேர் சான்சஸ் இருக்கிற மாதிரி தோணுது. ஏன்னா இந்த மாதம் அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகிருக்குங்கிறதுனால கொடுக்குறோம். இனி மறுபடியும் வருதா அப்படின்றதையும் பாருங்கள். சரிங்களா? மேட்ச் ஆகிருக்கு ஏற்கனவே, பட் அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. எனக்கும் கூட மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் ரெண்டாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. ரெண்டு அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பருக்கு பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் பெண்டிங் நம்பரை விட அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு திரும்ப கிடைக்கிது. அது மாதிரி என்னன்னா அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர், அதாவது அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்காங்கிறது பாருங்கள். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிளிக் ஆகுதுங்க பாருங்கள். அஞ்சு அஞ்சு ஆறு ஒன்று, அதே மாதிரி அஞ்சு ஓ ஆறு ஒன்று அஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் கிளிக் ஆகுது. ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருது. நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஆள் போடு போடுறேன்னு நினைக்கிறவங்க போட்டு பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எனக்கு அது போக இன்னும் ரெண்டு மூணு நம்பர் இருக்குன்னு நான் தெளிவாக சொல்லிடுறேன். அது என்னென்னு அது உங்களுக்கு போகிற போக்கில் சொன்னால் புரியாது. அப்போ அது மாதிரி நமக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்க எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சி போர்டில் எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. நம்ம என்ன நினைக்கிறோன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர், இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு இந்த மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது. இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு பாருங்கள். சி போர்டு பாருங்கள், ரெண்டு அஞ்சு ஆறு சரிங்க. ரெண்டு அஞ்சு ஆறு ரெண்டு ஆறு அஞ்சு இந்த ரெண்டாம் நம்பர் வர இடத்துலலாம் உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் ஆறாம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு. நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், ரெண்டு ஒன்பது ஆறு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், ரெண் அஞ்சு அஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டு ஆறு அஞ்சு ரெண்டு இதெல்லாம் வருதா? இந்த மாதிரி மறுபடியும் மேட்சாக இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கும். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதனால தான் ஆறாம் நம்பர் எடுத்து சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். ஆறாம் நம்பர் நம்ம கணக்கில் பர்டிகுலராக மேட்ச் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. இப்போ நீங்கள் ரெண்டாம் நம்பருமே பெண்டிங்கில் இருக்கான்னு கேட்டால் ஏ போர்டில் பி போர்டில் பெண்டிங்கில் இருக்கான்னா இல்லை. சி போர்டில் பெண்டிங்கில் இருக்காங்க, பி போர்டில் பெண்டிங்கில் இருக்கான்னா இல்லை. ஆனால் சி போர்டில் ஆறாம் நம்பருங்கிறது பெண்டிங்கில் இருக்குது. ஏ போர்டு நாலாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கான்னா இல்லை, ஒரு அஞ்சு நாள் தான் பெண்டிங்கு. அதே ஒன்பதாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்கான்னா ஆமாம், பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு கணக்குக்கு ஒன்று ஒன்று கணக்கில் வரும், ஒன்று ஒன்று கணக்கில் வரும் தானே வரும். இப்போ எட்டாம் நம்பரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டிங்லேயே இருந்துச்சு இல்லை தானே? இன்றைக்கி வந்துருச்சு பார்த்தீங்கன்னா. இதில் ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்சாக இருக்கான்னா இல்லை. ஒன்றாம் நம்பர் ஏற்கனவே ரீசெண்டாக வந்துச்சு. ஐம்பத்தி ஒன்று ஏற்கனவே ரீசெண்டாக வந்துருச்சு தானே. ஐம்பத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பத்தொன்று எட்நூற்றி ஐம்பத்தொன்று அவ்வளோதானே. இது மாதிரி நமக்கு ஆடினாங்களே போன மாதமும் அதே மாதிரி தான் இந்த மாதமும் அடிக்கிறாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி சி போர்டு மூணாம் நம்பருக்கான சைஸ் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். ஏன்னா இதில் வந்திருக்க நம்பர் எல்லாமே வந்து நமக்கு ஆர்டர் நம்பர் வந்து எல்லாமே எதுவுமே பெண்டிங் நம்பரே வரல. அது ரொம்ப முக்கியமான விஷயம். யாராக கிடைக்கும். அடுத்து வந்து ஆறாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங். அதுக்கடுத்து மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் கூட பெண்டிங்கில் இல்லை, அதுவும் நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு. அப்போ நமக்கு வந்த நம்பர் பெண்டிங் நம்பர்னு எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பர், அடுத்தபடி ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் நம்பர், ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை, ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பர் இல்லை. சரிங்களா? இதுக்குள்ளே தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு பாசிட்டிவாக வரணும்னா ஒரு ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நாளைக்கு என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது? எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பர் ரொம்ப சாரி ஒன்பதாம் நம்பர் கொடுத்தலாம். ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது, ரெண்டாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுக்குள்ளே மேட்ச் ஆகணும், மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆறாம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி மூணாம் நம்பர் இருக்குது. இதை தாண்டி வந்து அந்த ஒன்றாம் நம்பர் வந்துடும். நீங்கள் யாராவது ஒன்றாம் நம்பர் எதுவும் ஆல் போர்டு போடுறதா இருந்தால் போட்டு பார்க்கலாம். ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? எனக்கு என்ன தோணுன்னா போன வாரம் கொடுத்தாங்க இல்லையா, எட்நூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று கொடுத்தாங்க இல்லையா, அதை திருப்பி என்ன கொடுத்துருக்காங்க, எட்நூற்றி இருபத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ரெண்டு ஒன்பது எட்டு ரெண்டு ஒன்பது ஆறு இந்த மாதிரி செட்டாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி நம்பர்கள் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும்.